மூணாறில் ஆயுத பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மூணாறில் post office junction, auto stand, Periyavarai auto stand, main stand போன்ற இடங்களில் ஆயுத பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. மூணார் சிஐ வினோத்குமார் நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார். மூணாறில் ஆயுத பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. எல்லா வருடங்களிலும் மூணார் பகுதியில் அனைத்து ஸ்டாண்டுகளிலும் நடத்தப்படும் ஆயுத பூஜை விழா இந்த வருடமும் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. மூணாறில் post office junction auto stand, Periyavarai auto stand, main stand போன்ற பகுதிகளில் மேளதாளத்துடன் ஆயுத பூஜை கொண்டாட்டங்கள் நடைபெற்றது. ஆயுத பூஜை கொண்டாட்டங்களை மூணார் சிஐ வினோத்குமார் துவக்கி வைத்தார்.
இப்பொழுது
ഇതെന്ന് ആശംസിക്കുന്നു. അതോടെ ടൂറിസ്റ്റുകളുടെ നമ്മളെ നാട്ടിലേക്ക് എത്തിയിരിക്കുകയാണ്. അപ്പോൾ അവരുടെയൊക്കെ നമ്മൾ മാന്യമായിട്ട് പെരുമാറുകയും ന്യായമായ കൂലി ഈടാക്കുകയും അതോടൊപ്പം തന്നെ നല്ല ഒരു സമീപനം ഉണ്ടാവുകയും.
மூணார் பகுதியில் உள்ள வாகன ஓட்டுநர்கள் வாகனங்களை அலங்கரித்து பூஜைகள் செய்து சிறப்பான முறையில் ஆயுத பூஜையை கொண்டாடினர். News bureau, Munnar.